காதார் குழையாட பைம்பூண் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி ஜோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமாம் பாடி பேதித்து நம்மை வள எடுத்த பெய்வளைதன் பாதம் திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
THIRUVEMPAVAI பாசுரம் 14ஓட அர்த்தத்தை பார்க்கலாமா? காதில் அணிந்துள்ள குழைகள் ஆட, பொன் அணிகலன்கள் ஆட, பூமாலை அணிந்த பூக்கள் ஆட, அதை சுற்றும் வண்டு கூட்டங்கள் ஆட, குளிர்ந்த நீராடி திருச்சிற்றம்பலத்தை பாடி, அந்த வேதத்தின் பொருளாம் சிவபெருமானை பாடி, இறைவன் அந்த வேதத்தின் பொருளாகும் அவருடைய திறத்தினை பாடி, அவருடைய ஜோதி வடிவத்தோட பெருமையை பாடி, கவன் அணிந்துள்ள கொன்றை கொத்து, அதாவது கொன்றை பூ மாலை அணிந்த அவருடைய சிறப்பை பாடி, எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கக்கூடிய அவருடைய வல்லமையை பாடி, அவரே எல்லாவற்றிற்கும் முதலும் இறுதியும் ஆவதை பற்றியும் பாடி, மும்மலங்களான இந்த பிறவியில் இருக்கக்கூடிய மும்மலங்களை அகற்றி நம்மை வளர்த்தெடுத்து இறையருள் பெற்று அவருடைய பாதத்தை அடைவதற்குரிய தத்துவத்தை இந்த பாடல் உணர்த்துகிறது. அதாவது எல்லாமே இறைவன் தான், நம்ம நிற்கிறது நடக்கிறது எல்லாமே இறைவனோடது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் இறைவனோட சிறப்பை பற்றி பாடப்பட்டிருக்கு. அடுத்த பாடல் 15வது பாசுரத்தை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.